அனைவருக்கும் வணக்கம். Welcome to studycircle, which is a part of knowledge class. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, important rules of numbers. So ஒரு நம்பர்ஸு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ரூல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அந்த ரூல் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம positive num and negative numbers பார்த்துருக்கோம். ஸோ பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த பாசிட்டிவ் நம்பரையும் நெகட்டிவ் நம்பரையும் வச்சு ஆப்ரேஷன் பெர்ஃபார்ம் பண்ணும்போது நாம் கடைப்பிடிக்க வேண்டிய ரூல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இதெல்லாமே பேசிக் லெவல். ஸோ பேசிக் நம்ம ஸ்ட்ராங் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் மேற்கொண்டு எக்ஸ்பர்ட் லெவல் ஈஸியாக அட்டைன் பண்ணலாம். ஸோ இப்போ பாருங்கள், operations on positive and negative numbers. So இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அடிஷன், அதாவது கூட்டல். ஸோ இந்த கூட்டலில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பாசிட்டிவ் நம்பர் அண்ட் then இன்னொரு பாசிட்டிவ் நம்பர். ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா நடுவில் இருக்கிறது சைன். ஸோ அடிஷனை ரெப்ரசன்ட் பண்ணுறது. ஸோ ஒரு பாசிட்டிவ் நம்பர் அண்ட் then இன்னொரு பாசிட்டிவ் நம்பர் வந்து பார்த்தா நம்ம ஆட் பண்ணும் பொழுது நமக்கு பாசிட்டிவ் நம்பர் தான் கிடைக்கும். ஸோ அண்ட் then second வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு நெகட்டிவ் நம்பரையும் இன்னொரு நெகட்டிவ் நம்பரையும் ஆட் பண்ணும் பொழுது நமக்கு நெகட்டிவ் நம்பர் கிடைக்கும். ஸோ அண்ட் then third வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பாசிட்டிவ் நம்பர் அண்ட் then ஒரு நெகட்டிவ் நம்பர். ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணும் பொழுது பார்த்திங்கனாக்கா நமக்கு பாசிட்டிவ் வேல்யூ கிடைக்கும். எப்போ? அதாவது அந்த பாசிட்டிவ் வேல்யூ வந்து பார்த்திங்கனாக்கா கிரேட்டராக இருக்கும் பொழுது. ஸோ பாசிட்டிவ் பெரிய வேல்யூவாக இருக்கும் பொழுது நமக்கு இந்த கண்டிஷன் கிடைக்கும். ஸோ அதுவே பாசிட்டிவையும் நெகட்டிவையும் நம்ம ஆட் பண்ணும் பொழுது நமக்கு நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும். ஸோ அது எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா நெகட்டிவ் வேல்யூ கிரேட்டராக இருக்கும் பொழுது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாலு ரூல். ஸோ இதே மாதிரி சப்ட்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன் அண்ட் டிவிஷனில் இருக்குது. ஸோ அதையும் பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த அடிஷனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாசிட்டிவையும் பாசிட்டிவையும் ஆட் பண்ணும் பொழுது நமக்கு பாசிட்டிவ் வேல்யூ கிடைக்கும். அதே மாதிரி நெகட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ஆட் பண்ணும் பொழுது நமக்கு நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும். ஸோ அதே பாசிட்டிவையும் நெகட்டிவையும் ஆட் பண்ணும் பொழுது நமக்கு பாசிட்டிவ் வேல்யூ கிடைக்கும். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாசிட்டிவ் வேல்யூ பெருசாக இருக்கிற சமயத்தில். ஸோ அதே மாதிரி பாசிட்டிவ் வேல்யூவும் நெகட்டிவ் வேல்யூவையும் ஆட் பண்ணும் பொழுது நமக்கு நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும். ஸோ அது எப்போ? நெகட்டிவ் வேல்யூ கிரேட்டராக இருக்கும் பொழுது. ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். So example for addition.
ஸோ இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? So positive and positive add பண்ணும் பொழுது நமக்கு பாசிட்டிவ் வேல்யூ கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ இப்போ உதாரணத்துக்கு ஃபைவ் ப்ளஸ் த்ரீ, ஸோ அதனோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா எயிட் கிடைக்கும். ஸோ அதுவே இப்போ சிக்ஸ்டீன் ப்ளஸ் செவன்டீன், ஸோ இதனுடைய வேல்யூ பார்த்திங்கனாக்கா தேர்ட்டி த்ரீ. ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா பாசிட்டிவில் இருக்குது. ஸோ அதே மாதிரி ஒரு ஐம்பது கூட்டல் நூறு, இதனுடைய மதிப்பு நூற்றி ஐம்பது. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பாசிட்டிவ் நம்பராக தான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த first condition. So positive plus positive equal to positive. So அந்த ஃபார்மேட்டில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா so second rule. So second rule என்ன சொல்கிறாங்க? ஸோ ஒரு நெகட்டிவ் நம்பர் அண்ட் then இன்னொரு நெகட்டிவ் நம்பர். ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணும் பொழுது நமக்கு நெகட்டிவ் நம்பர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ பாருங்கள், மைனஸ் ரெண்டு ப்ளஸ் மைனஸ் ஒன்று. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மைனஸ் ரெண்டுங்கிறது ஒரு நம்பர், மைனஸ் ஒன்றுங்கிறது ஒரு நம்பர். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மைனஸ்லேயே இருக்குது. ஸோ அப்போ இதை நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா இந்த ரெண்டையும் ஒன்றையும் கூட்டிக்கணும். ஸோ ஒரே சைன் இருக்கிறதுனால மைனஸை போட்டுக்கணும். ஸோ அப்போ பாருங்கள், மைனஸ் மூன்று. ஸோ அதே மாதிரி minus twenty seven plus minus thirty equal to minus fifty seven. So அதே மாதிரி மைனஸ் நூறு கூட்டல் மைனஸ் நூறு. ஸோ இதனுடைய மதிப்பு வந்து பார்த்திங்கனாக்கா மைனஸ் இருநூறு. ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு செகண்ட் கண்டிஷனுக்கு உண்டான எக்ஸாம்பிள். ஸோ இதுவே தேர்ட் பார்க்கலாம். ஸோ தேர்ட் என்ன சொல்லியிருக்காங்க? So positive plus negative equal to positive. So அது எந்த கண்டிஷனில்? பாசிட்டிவ் கிரேட்டராக இருக்கும் பொழுது. ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா தேர்டு. ஸோ இப்போ பாருங்கள், பாசிட்டிவ் வந்து பார்த்திங்கனாக்கா செவனாக இருக்குது, ப்ளஸ் நெகட்டிவோட வேல்யூ வந்து பார்த்திங்கனாக்கா மைனஸ் ஃபைவாக இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு என்ன வேல்யூ கிடைக்கும்? ஸோ இது செவன் அப்படிங்கிறது ப்ளஸ் செவன் தான். ஸோ முன்னாடி எந்த சைனுமே இல்லைன்னா அதை நம்ம ப்ளஸ் அப்படின்னு எடுத்துக்கணும். So plus seven plus minus five. So அப்போ வந்து பார்த்திங்கனாக்கா ஏழு மைனஸ் அஞ்சு தான் நமக்கு இதுக்கு கணக்கு. ஸோ அப்போ ஏழு மைனஸ் அஞ்சு ரெண்டு. ஸோ அந்த ப்ளஸ் சைன் வந்து பார்த்திங்கனாக்கா அப்படியே போட்டுக்கணும். ஸோ அப்போ ப்ளஸ் ரெண்டு. ஸோ அதே மாதிரி நூறு கூட்டல் மைனஸ் தொண்ணூறு. ஸோ அப்படி பார்த்தோம்னா ஸோ நூறு மைனஸ் தொண்ணூறு, அப்போ அதனுடைய வேல்யூ பத்து. ஸோ அதே மாதிரி முப்பது கூட்டல் மைனஸ் இருபத்தி ஒன்பது. ஸோ அப்போ இதனுடைய மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா முப்பது மைனஸ் இருபத்தி ஒன்பது, அதனுடைய மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தேர்ட் கண்டிஷனுக்கு உண்டான எக்ஸாம்பிள். ஸோ அதே நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா fourth condition. So fourth condition என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு பாசிட்டிவ் நம்பரையும் ஒரு நெகட்டிவ் நம்பரையும் ஆட் பண்ணும் பொழுது நமக்கு நெகட்டிவ் நம்பர் கிடைக்கும். ஸோ இது எந்த சமயத்தில் நெகட்டிவ் கிரேட்டராக இருக்கணும். அந்த நெகட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய வேல்யூவாக இருக்கும் பொழுது நமக்கு நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ பாருங்கள், so three plus minus five. So இதனுடைய வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு என்ன கிடைக்கும்? ஸோ த்ரீ மைனஸ் ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டூ, அப்போ நமக்கு மைனஸ் டூ. ஸோ அதே மாதிரி நூறு கூட்டல் மைனஸ் நானூறு. ஸோ அப்போ இதனுடைய வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூறு மைனஸ் நானூறு. ஸோ அதனுடைய வேல்யூ என்ன கிடைக்கும் நமக்கு? மைனஸ் முந்நூறு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு இருநூற்றி ஐம்பது கூட்டல் மைனஸ் ஐநூறு அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ இதோட வேல்யூ மைனஸ் இருநூற்றி ஐம்பது அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர்த்து கண்டிஷன். ஸோ இந்த மாதிரி ரூல்லாம் ஃபாலோ பண்ணும் பொழுது நமக்கு இந்த மாதிரி தான் ஒரு எக்ஸாக்ட் ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஷியூராக சொல்லலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அடிஷனுக்கு பார்த்துட்டோம். ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் சப்ட்ராக்ஷனுக்கு பார்க்கலாம். ஸோ இப்போ சப்ட்ராக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி ஒரு ஆறு ரூல் இருக்குது. ஸோ அது என்னன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாசிட்டிவ் நம்பரையும் இன்னொரு பாசிட்டிவ் நம்பரையும் நம்ம ஆட் பண்ணும் பொழுது நமக்கு பாசிட்டிவ் நம்பர் தான் கிடைக்கும். சாரி, அதாவது ஒரு பாசிட்டிவ் நம்பரையும் ஒரு இன்னொரு பாசிட்டிவ் நம்பரையும் நம்ம சப்ட்ராக்ட் பண்ணும் பொழுது நமக்கு பாசிட்டிவ் நம்பர் கிடைக்கும். ஸோ அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த ஃபஸ்ட்டு நம்பர் செகண்ட் நம்பரை விட லார்ஜராக இருக்கணும். ஸோ இது ஃபர்ஸ்ட்டு, இது செகண்ட். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் நம்பரோட பெருசாக இருக்கும்போது நமக்கு இந்த பாசிட்டிவ் வேல்யூ கிடைக்கும். ஸோ அடுத்தது அதே பாசிட்டிவ் நம்பரையும் இன்னொரு பாசிட்டிவ் நம்பரையும் நாம் சப்ட்ராக்ட் பண்ணும் பொழுது நமக்கு நெகட்டிவ் நம்பர் கிடைக்கும். ஸோ அது எந்த கேஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் நம்பரை விட ஸ்மாலாக இருக்கும் பொழுது நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். ஸோ அதுவே தேர்ட் பாருங்கள். So negative number and then இன்னொரு நெகட்டிவ் நம்பர், இது ரெண்டையும் நம்ம மைனஸ் பண்ணும் பொழுது நமக்கு நெகட்டிவ் நம்பர் தான் கிடைக்கும். ஸோ இதில் என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் நம்பரை விட கிரேட்டராக இருக்கணும்.
ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிரேட்டராக இருக்கணும். Okay, and then fourth one பார்த்தீங்கன்னாக்கா நெகட்டிவ் நம்பர் இன்னொரு நெகட்டிவ் நம்பர் கூட மைனஸ் பண்ணும் பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாசிட்டிவ் நம்பர் கிடைக்கும். ஸோ இது எந்த கேஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் வேல்யூவோட ஸ்மாலாக இருக்கணும். ஸோ அந்த சமயத்தில் இந்த மாதிரி நமக்கு பாசிட்டிவ் வேல்யூ கிடைக்கும். ஸோ அண்ட் then ஒரு பாசிட்டிவ் நம்பரையும் ஒரு நெகட்டிவ் நம்பரையும் சப்ட்ராக்ட் பண்ணும் பொழுது நமக்கு எப்பயுமே பாசிட்டிவ் நம்பர் தான் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு நெகட்டிவ் நம்பரையும் ஒரு பாசிட்டிவ் நம்பரையும் நம்ம சப்ட்ராக்ட் பண்ணும் பொழுது நமக்கு ஆல்வேஸ் நெகட்டிவ் நம்பர் தான் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு ஆறு கண்டிஷன். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாசிட்டிவ் நம்பர் இன்னொரு பாசிட்டிவ் நம்பர். ஸோ இது ரெண்டையும் நம்ம சப்ட்ராக்ட் பண்ண போகிறோம். சப்ட்ராக்ட் பண்ணும்போது நமக்கு பாசிட்டிவ் வேல்யூ கிடைக்கும். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் நம்பரோட பெருசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So first is greater than second. So இப்போ பாருங்கள், ஸோ உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் நம்பர் மூணுன்னு இருக்குது, செகண்ட் நம்பர் ஒன்றுன்னு இருக்குது. ஸோ இப்போ மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு. ஸோ நமக்கு அது பாசிட்டிவ் வேல்யூவாக இருக்குது. ஸோ அதே மாதிரி பத்து மைனஸ் ஆறு. ஸோ இதுலேயும் முதல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிரேட்டராக இருக்குது, செகண்ட் நம்பர் சின்னதாக இருக்குது. ஸோ அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு அப்படின்னு சொல்லி கிடைக்குது. தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஆறு மைனஸ் இருபது. ஸோ இதனுடைய வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு. ஸோ இந்த மாதிரி நமக்கு இந்த ஃபர்ஸ்ட் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிரேட்டராக இருக்கும், செகண்ட் வேல்யூ சின்னதாக இருக்கணும். ஸோ அப்படி இருக்கிற சமயத்தில் நமக்கு பாசிட்டிவ் வேல்யூ கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கக்கூடிய ரூல். அண்ட் then second பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாசிட்டிவ் நம்பரையும் இன்னொரு பாசிட்டிவையும் நம்ம சப்ட்ராக்ட் பண்ணும் பொழுது நமக்கு நெகட்டிவ் நம்பர் கிடைக்கும். ஸோ இது எந்த கேஸில் ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் நம்பரை விட ஸ்மாலராக இருக்கணும். ஸோ அந்த சமயத்தில் நமக்கு கிடைக்கும். ஸோ இது செகண்ட் கண்டிஷன். ஸோ பாருங்கள், உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் நம்பர் ரெண்டுன்னு இருக்குது, செகண்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போ ரெண்டு மைனஸ் மூணு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மைனஸ் ஒன்று. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன்பது மைனஸ் பதினெட்டு. ஸோ இதனுடைய மதிப்பு வந்து பார்த்திங்கனாக்கா மைனஸ் ஒன்பது அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ அதே மாதிரி பத்து மைனஸ் முப்பது. ஸோ இதனுடைய மதிப்பு பாருங்கள் மைனஸ் இருபது அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பாசிட்டிவ் வேல்யூவும் இன்னொரு பாசிட்டிவ் வேல்யூவும் அதை வந்து சப்ட்ராக்ட் பண்ணும் பொழுது நமக்கு ஒரு நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும். ஸோ எந்த சமயத்தில் செகண்ட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கணும், ஃபஸ்ட் நம்பர் சின்னதாக இருக்கணும். ஸோ அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி நமக்கு நெகட்டிவில் வேல்யூ கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா தேர்ட் கண்டிஷன். ஸோ ஒரு நெகட்டிவ் நம்பரையும் இன்னொரு நெகட்டிவ் நம்பரையும் நம்ம சப்ட்ராக்ட் பண்ணும் பொழுது நமக்கு நெகட்டிவ் நம்பர் கிடைக்கும். ஸோ இது எந்த கேஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் நம்பரோட கிரேட்டராக இருக்கணும். ஸோ பாருங்கள், உதாரணத்துக்கு minus three minus minus two. So அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஆகுது? So minus three plus two அப்படின்னு சொல்லி வரும். அப்போ மைனஸ் ஒன். ஸோ அதே மாதிரி minus eight minus minus five அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். So minus eight plus five, so அதனுடைய வேல்யூ மைனஸ் த்ரீ. ஸோ அடுத்தது minus twenty minus minus one அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். So minus twenty plus one, so அதாவது மைனஸ் நைன்டீன் நமக்கு கிடைக்கும். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா நெகட்டிவில் கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா third condition. And then fourth ஃபோ ஃபோர்த்தில் என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு நெகட்டிவ் நம்பரையும் இன்னொரு நெகட்டிவ் நம்பரையும் நம்ம சப்ட்ராக்ட் பண்ணும் பொழுது நமக்கு பாசிட்டிவ் நம்பர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த சமயத்தில்? So first and second value இருக்குது இதில். First is smaller than the second. So first வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்டை விட ஸ்மாலாக இருக்கணும். ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஸோ இப்போ அதே minus two minus minus three அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ இது என்னவாகும்? ஸோ மைனஸ் டூ ப்ளஸ் த்ரீன்னு இருக்கும். அப்போ நமக்கு ப்ளஸ் ஒன் தான் ஆன்சராக இருக்கும். ஸோ அதே மாதிரி பாருங்கள், minus seven minus minus nine அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். So minus seven plus nine that equal to plus two இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி minus one minus minus thirty five அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். So minus one plus thirty five that equals to thirty four. So plus thirty four. So இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க சொல்லியிருக்கக்கூடிய fourth condition. So and then fifth என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு பாசிட்டிவ் நம்பர் ஒரு நெகட்டிவ் நம்பர், இது ரெண்டையும் சப்ட்ராக்ட் பண்ணும் பொழுது நமக்கு வந்து எப்பயுமே பாசிட்டிவ் நம்பர் தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம்.
ஸோ இப்போ பாருங்கள், one minus minus one. So பார்த்தீங்கன்னாக்கா ஒன் ப்ளஸ் ஒன் ஆகும். ஸோ அது டூ அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். ஸோ அடுத்தது டூ மைனஸ் மைனஸ் எயிட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். So two plus eight equal to ten. And அடுத்தது செவன் மைனஸ் மைனஸ் டென் அப்படின்னு இருக்குனாக்கா, so seven plus ten that equals to seventeen. So இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவையும் ஒரு நெகட்டிவையும் சப்ட்ராக்ட் பண்ணும்போது நமக்கு பாசிட்டிவ் நம்பர் கிடைக்குது. அந்த சப்ட்ராக்ஷனில் ஃபைனலாக என்ன சொல்லியிருக்காங்க? ஸோ ஒரு நெகட்டிவ் நம்பர் அண்ட் then ஒரு பாசிட்டிவ் நம்பர். ஸோ இது ரெண்டையும் எப்பயுமே சப்ட்ராக்ட் பண்ணும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நெகட்டிவ் நம்பர் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ பாருங்கள், ஸோ நெகட்டிவ் நம்பர் அப்படிங்கிறது மைனஸ் டூ மைனஸ், ஸோ இந்த பாசிட்டிவ் நம்பர் அப்படிங்கிறது நமக்கு த்ரீ. ஸோ அப்போ இது என்னவாகும்? மைனஸ் டூ மைனஸ் த்ரீ அது வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் ஃபைவ் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அதே மாதிரி minus seven minus four. So இது வந்து பார்த்திங்கனாக்கா ஃபோர் அப்படிங்கிறது பாசிட்டிவ் வேல்யூ. ஸோ இப்போ மைனஸ் செவன் மைனஸ் ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ணோம்னா எவ்வளோ வரும்? ஏழு நாலும் பதினொன்று. ஸோ மைனஸ் லெவன் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி minus twenty one minus four that equals to minus twenty five. So இந்த மாதிரி நமக்கு ஒரு மைனஸ் இந்த மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு நெகட்டிவ் வேல்யூ அண்ட் then ஒரு பாசிட்டிவ் வேல்யூ, இது ரெண்டையும் நமக்கு மைனஸ் பண்ணும் பொழுது நமக்கு நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.